இந்த பையன் தான் என் கடையில வந்து பேட்டரி செல் வாங்கினான்னு போய் ரிப்போர்ட் கொடுத்தானா அப்படி எழுதி வச்சிருக்காங்க ஸ்டேட்மெண்ட். இப்படி ஒரு வாக்குமூலத்தை பதிவு செய்து வைத்திருக்கிறார்கள். சாந்தன், குண்டு சாந்தன் திருச்சியிலே இருந்து அது பிறகு இறந்து போனவர். அவரை ஒருவர் சந்திக்கிறார். இங்கே இருக்கிற எழுத்தாளர் மாத்தி சாந்தனை குண்டு சாந்தன் சொல்லி ஜட்ஜ்மெண்ட் எழுதுறாங்க. அந்த சம்பவ இடத்துக்கும் எதுக்கும் முருகனுக்கு சம்பந்தமே கிடையாது. இப்பொழுது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த தீர்ப்பு 3 பேருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்ட தீர்ப்பு 98ஆம் வருடம் 28ஆம் தேதி ஜனவரி மாதம் கொடுக்கப்பட்டது. 13 வருடங்களுக்கு மேல் ஓடிவிட்டது தூக்கு தண்டனை. 26 பேருக்கு தூக்கு தண்டனை கொடுக்கப்பட்டது. அண்ணன் நெடுமாறன் உச்ச நீதிமன்றத்திலே நடராஜன் மூலம் வழக்கு தொடுத்து 19 பேருக்கு விடுதலை. ரவிச்சந்திரன், ராபர்ட் பயாஸ், ஜெயக்குமாருக்கு ஆயுள் தண்டனை. நளினி, சாந்தன், முருகன், பேரறிவாளனுக்கு தூக்கு தண்டனை. இது ஜனவரி 28ஆம் தேதி 98ஆம் வருஷத்துல. இதன் பிறகு உச்சநீதிமன்றத்திலே தீர்ப்பு எழுதியிருக்கக்கூடிய நீதிபதி KT Thomas, இது எவ்வளவு பொய்யாக ஜோடிக்கப்பட்ட வழக்குங்கிறத கொஞ்ச நேரம் இதுவரைக்கும் எந்த கூட்டத்திலையும் அதிகமா சொல்லல, இந்த ஒரு ரெண்டு வரியை மட்டும் சொல்றேன். KT Thomas எழுதுகிறார் தீர்ப்புல, தீர்ப்பு 5வது பேராவுல, சந்தேகம் இருந்தா நீங்க SEC case எடுத்து, சுப்ரீம் கோர்ட் கேஸ் எடுத்து, KT Thomas தீர்ப்பை எடுத்து படிங்க வக்கீலுங்க. 5வது பேராவுல அவர் சொல்லுகிறார், விடுதலை புலிகளுக்கு இந்திய அரசுக்கும் பகை வளர்ந்தது. ஏன் வளர்ந்தது தெரியுமா? இந்தியா இலங்கை ஒப்பந்தம் போட முடிவு செய்தது. இதற்கு ஜெயவர்தனே டெல்லிக்கு வந்தார். கவனிக்கணும், இது வந்து தாமஸுடைய ஜட்ஜ்மெண்ட். இலங்கை அதிபர் ஜெயவர்தனே டெல்லிக்கு வந்தார். இந்திய பிரதமர் ராஜீவ் காந்தியும் இலங்கை அதிபர் ஜெயவர்தனேயும் விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரனும் டெல்லிக்கு அழைத்து வரப்பட்டு 3 பேரும் சேர்ந்து இந்த ஒப்பந்தம் கையெழுத்தானது. அடிப்படையே தகர்ந்து போச்சே. உன் கேஸ் ஜட்ஜ்மெண்டினுடைய அடிப்படையே பொய்யாச்சே. கொழும்புக்கல்லவா போனார் ராஜீவ் காந்தி? மாவீரர் திலகம் பிரபாகரன் அசோகா ஹோட்டல் 518 ரூம்ல அடைச்சு வச்சுட்டு போனார். 29ஆம் தேதி ஜூலை மாதம் கொழும்பில் அல்லவா கையெழுத்து போட்டார். ஜஸ்டிஸ் கிருஷ்ணய்யர் லண்டன் மாநாட்டில் 88 என்னோட ஈழத்தமிழர் மாநாட்டில் பேசும்போது that fellow went to Colombo, he got a beating சொன்னார். There was an attempt of beating. நான் சொல்லல, ஜட்ஜ் கிருஷ்ணய்யர் சொன்னார்.
கொழும்புல போய் கையெழுத்து போட்டாரு ராஜீவ் காந்தி ஜெயவர்தனா. இந்த தீர்ப்பு, மரண தண்டனை கொடுக்கிற தீர்ப்பை எழுதுகிற நீதிபதி சொல்கிறார், பிரபாகரனும் ஜெயவர்தனாவும் ராஜீவ் காந்தியும் சேர்ந்து the three parties signed the agreement. எங்க? டெல்லியில. இது பொய் அல்லவா? ஜமுக்காலத்தில் வடிகட்டிய பொய் அல்லவா? அவ அடிப்படையிலே பொய். இதன் மேல் மரண தூக்கு தண்டனை தீர்ப்பா? அடுத்து சொல்லுகிறார், இங்கே இருந்து IPKF அனுப்பப்பட்டது, அது விடுதலை புலிகளுக்கு நிறைய கேடு செய்தது, இதுவும் பொய். புலேந்தி குமரப்பா விஷக்குப்பி கடித்து சாகிற வரை இந்திய ராணுவம், இந்திய அமைதிப்படை புலிகளுக்கோ தமிழர்களுக்கோ எந்த கேடும் செய்யவில்லை. நட்பாக இருந்தார்கள். பிரபாகரனை நேசித்தார்கள், ஹர்கிரத் சிங் உள்ளிட்ட தளபதிகள் நேசித்தார்கள். ஆனால் நீதிபதி தாமஸ் எழுதுகிறார், திலீபன் என்கின்ற விடுதலை புலிகளின் முன்னணி வீரன் உண்ணாவிரதம் இருந்தார். எதற்கு தெரியுமா? இந்திய ராணுவம், இந்திய அமைதிப்படை புலிகளுக்கு கேடு செய்ததை கண்டித்து உண்ணாவிரதம் எழுதினார். இதெல்லாம் காரணம் எழுதுகிறார் தூக்கு தண்டனைக்கு. திலீபன் உண்ணாவிரதம் இருந்தது இந்திய படையை கண்டித்தல்ல, சிங்களர் குடியேற்றத்தை கண்டித்து, நிலத்தின் உரிமை தமிழனுக்கு வேண்டும் என்று சொல்லி, இடைக்கால நிர்வாக சபை பிரச்சனையை சுட்டிக்காட்டி இந்திய படையை எதிர்த்து திலீபன் உண்ணாவிரதம் இருக்கவில்லை. He succumbed, he died after a few days. The judge Thomas. Thileepan 15, இதே செப்டம்பர் 15 உண்ணாவிரதம் தொடங்கினான். மறந்து விடாதீர்கள், 87 செப்டம்பர் 15 இந்த தேதியில உண்ணாவிரதம் தொடங்கினான். அவன் மடிந்தது செப்டம்பர் 26. இதுதான் உண்மை. நீதிபதி தாமஸ் சொல்லுகிறார், திலீபன் என்கின்றவன் இந்திய படையை எதிர்த்து அவன் உண்ணாவிரதம் இருந்து செத்து போனான். அடுத்து என்ன சொல்கிறார் தெரியுமா? இதைத்தான் நீங்க கவனிக்கணும், பத்திரிகையாளர்கள் சொல்றேன். A conspiracy was hatched, Rajiv காந்தியை கொலை செய்ய. A conspiracy was hatched right from 6th July 1987. That conspiracy continued till 1992. இது ஜட்ஜி எழுதியிருக்கிறாரு. ஜூலை 6ஆம் தேதியே ராஜீவ் காந்தியை கொலை செய்ய வேண்டும் என்ற சதித்திட்டம் 1987 ஜூலை 6ஆம் தேதி தொடங்கிவிட்டது என்று நீதிபதி எழுதியிருக்கிறார். ஜூலை 20ஆம் தேதி இந்திய அரசின் தூதராக அவன் பூரிங்கிறவனை அனுப்பி பிரபாகரனை அழைச்சிட்டு வாங்க, தமிழீழத்தின் ஏக பிரதிநிதியா ராஜீவ் காந்தி வரவேற்க காத்திருக்காருன்னு பொய் சொல்லி வஞ்சகம் பண்ணி ஏமாத்தி ஜூலை 20ஆம் தேதி சொல்லி 25ஆம் தேதி அழைச்சிட்டு வந்தீங்களே. தீர்ப்பு நீதிபதி எழுதுகிறார், ஜூலை 6ஆம் தேதியே சதி தொடங்கி விட்டது.
இவ்வளவு பெரிய உண்மைக்கு மாறான செய்தியை சொல்லி இருக்கிறாங்களே, இந்த அடிப்படையிலே 3 பேருக்கு, இந்த இத்தனை பேருக்கு 4 பேருக்கு தூக்கு தண்டனை சொல்லிவிட்டீர்கள் அல்லவா? இதே தீர்ப்பினை எழுதியிருக்கக்கூடிய நீதிபதி இப்படி சொல்லியிருக்கிறாரே, ஆக உண்மைக்கு மாறாக 20 வருடங்கள் இழந்து விட்டார்கள். இந்த பேரறிவாளனை சித்திரவதை பண்ணதை கேட்டா அழுதுருவீங்கய்யா. 10 நாள் அவனை பல் தேய்க்க விடலை, வாயிலிருந்து துர்நாற்றம் அடிச்சது. 10 நாட்கள் பல் தேய்க்கல, குளிக்கல, பேர் உடம்பெல்லாம் நாத்தம் அடிச்சது. ஒரு இரக்கமுள்ள ஆபீசர் குளிச்சுட்டு வான்னு சொன்னாரு. நிர்வாணமா தூக்கி ரூம்ல போட்டாங்க, அம்மனமா தூக்கி போட்டாங்க அந்த பிள்ளைய. இரும்பு உருளைகளை வச்சு உருட்டினாங்க முழங்கால் மேல, புட்டத்திலே அடிச்சாங்க, மிதிச்சாங்க, விரல் நகைக்கண்ணில் ஊசி ஏத்துனாங்க. சித்திரவதை செய்து நீ போலீஸ் கன்ஃபெஷன்ல ஸ்டேட்மெண்ட்ல கையெழுத்து வாங்கின. ஆக இந்த தடா என்பதே குப்பையில தூக்கி போடணும்னு சொன்ன உச்ச நீதிமன்றம் அந்த தடா அடிப்படையிலே வாங்கப்பட்ட வாக்குமூலத்தின் அடிப்படையில் தூக்கு தண்டனை கொடுத்திருக்கிறீங்க. இது இங்கு சொல்லவில்லை. என்னை 96ஆம் வருடம் ஜனவரி 2ஆம் தேதி பூந்தமல்லியில் ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் என்னை கொண்டு போய் அரசு சாட்சியாக 250வது சாட்சியாக கொண்டு போய் நிறுத்தினார்கள். PW witness 250 Vaiko. என்ன உள்ள கொண்டே நிறுத்தினாங்க. டேனியல் தான் கேட்டாரு, என்ன ஒரு மணி நேரம் ஆகும் 161 ஸ்டேட்மெண்ட்டை சொல்ல போறோன்னு. என்ன மிஸ்டர் டேனியல், 1000 வருஷத்துக்கு இந்த கேஸ் இருக்கும், என் ஸ்டேட்மெண்ட் வாங்கி நீங்க கன்விக்ஷன் கொடுக்க போறீங்களா? நீங்க எழுதி வச்சதெல்லாம் நான் சொல்லுவேனா? 5 நாள் என்னை விசாரிச்சாங்க மல்லிகையில, ஆனா என்னை அடிக்கலாம் செய்யல. உங்க ஸ்டேட்மெண்ட் நீங்க எழுதி வச்சதை நான் சொல்லுவேனா? நீதிமன்றம் ஆரம்பிச்சது. சித்திக் நேர்மையான ஜட்ஜு, கடைசியில் அவரை மாத்தி விட்டாங்க. அவர் உட்கார்ந்து நான் கேட்டதுக்கெல்லாம் மறுத்து பதில் சொன்ன உடனே 5வது நிமிஷம் இவர் பிறண்ட சாட்சி, ஹாஸ்டைல் விட்னஸ், இவரை பிறண்ட சாட்சி, இப்படி நீங்க ரெக்கார்டு பண்ணணும், இப்போ நான் குறுக்கு விசாரணை செய்ய போறேன்னு அரசாங்க வழக்கறிஞர் என்னை குறுக்கு விசாரணை செய்ய ஆரம்பிச்சார். முத கேள்வி என்ன கேட்டார் தெரியுமா? நீங்க திமுகவிலிருந்து நீக்கப்பட்டீங்க, ஏன் தெரியுமா? அவர் கேட்கிறாரு, நீங்க திமுக தலைவர் கலைஞர் கருணாநிதியை கொலை செய்ய திட்டமிட்டீங்கன்னு உங்களை நீக்கிட்டாங்க. விடுதலை புலிகள் உங்களுக்காக கொலை செய்ய திட்டமிட்டாங்கிற குற்றச்சாட்டின் பேர்ல உங்களை திமுக நீக்கிட்டாங்கல்ல. இதுதான் முதல் கேள்வி குறுக்கு விசாரணையில.
மாட்சிமிதங்கிய நீதிபதி அவர்களே, இந்த வழக்குக்கு சற்றும் சம்பந்தம் இல்லாத முறையில் என் மீது அபாண்டமான களங்கத்தை சுமத்தி அரசாங்க வழக்கறிஞர் குற்றம் சாட்டுகிறார். இது குறித்து பதிலளிப்பதற்கு எனக்கு நீங்கள் சந்தர்ப்பம் கொடுக்க வேண்டும் என்று சொன்னேன். ஒரு பார்வை பார்த்துட்டு ஜட்ஜு சித்திக் சொன்னார், நீங்க என்ன எல்லாம் சொல்ல விரும்புகிறீர்களோ தாராளமாக சொல்லலாம்னா. 25 நிமிஷம் நான் பதில் சொல்லிக்க. வழக்கறிஞர் மானமிகு துரைசாமி தான் எங்களுக்காக கூட இருந்து நடத்தினாரு. 25 67 பக்கம் என்னுடைய விட்னஸ் 5 நாள் 3 நாள் பதிவாயிருக்கு. அதில் இது ஜோடிக்கப்பட்ட வழக்குன்னு சொல்லி இருக்கிறேன். இன்றைக்கல்ல, இது ஜோடிக்கப்பட்ட வழக்கு. இன்றைக்கு அந்த வழக்கினுடைய அடிப்படையிலே தீர்ப்பு சொல்லி ஆகிவிட்டது. ஜனவரி 28ஆம் தேதி தடா கோர்ட்ல தூக்கு 26 பேருக்கு. 99 மே 11ஆம் தேதி 19 பேருக்கு விடுதலை, 4 பேருக்கு தூக்கு. ஆகஸ்ட் 8ஆம் தேதி ரிவ்யூ பெட்டிஷன் டிஸ்மிஸ் அவங்க போட்டது. 99ஆம் வருடம் அக்டோபர் 17ஆம் தேதி நளினி, சாந்தன், முருகன், பேரறிவாளன் அவர்கள் என்ன செய்தார்னா கவர்னருக்கு மெர்சி பெட்டிஷன் அனுப்புனாங்க. tamilnadu கவர்னருக்கு பாத்திமா பீவிக்கு மெர்சி பெட்டிஷன் அனுப்புனாங்க. இந்த மெர்சி பெட்டிஷனை வாங்கி 10 நாள்ல ரிஜெக்ட் பண்ணி உங்க கருண மனு தள்ளுபடி ஆச்சுன்னு tamilnadu கவர்னர் அறிவிச்சார். உடனே அண்ணன் பழ நெடுமாறன், 26 தமிழர் உயிர்காக்கும் இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர், இன்றைக்கு நீதிபதியாக இருக்கக்கூடிய சந்துரு அவர்களை வைத்து உயர்நீதிமன்றத்திலே வழக்கு போட்டார். நீதியரசர் கோவிந்தராஜன் கோர்ட்ல கேஸ் வந்தது. கோவிந்தராஜன் சம்மட்டி அடிச்ச மாதிரி அடிச்சார் நீதிபதி. மந்திரி சபை கருத்து கேட்காம கவர்னரா கருண மனுவை தள்ளுபடி பண்ண சட்டத்தில் அதிகாரம் கிடையாது, நீ கருண மனுவை தள்ளுபடி பண்ணது செல்லாதுன்னு சொன்னார். இது எப்ப நடந்தது? 27 அக்டோபர். உடனே என்னாச்சு? அதாவது கொஞ்சம் கேளுங்க. 2000 இது 99 நடக்கு திமுக ஆட்சி, மரியாதைக்குரிய மாண்புமிகு கலைஞர் அவர்கள் முதலமைச்சர்.